ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி முயல் கறி வந்து மட்டன் சுவையில் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து மட்டன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் அதே டைமில் மட்டன் வந்து காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே ரேட்டு கூடுதலாக இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு மாற்றாக இன்றைக்கி முயல் கறியை வந்து மட்டன் சுவையில் பண்ண போகிறோம். சேம் மட்டன் சுவையிலே இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடுங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ கறி வர்றது மாதிரி முயல் எடுத்துருக்குறோம். அந்த முயலுக்கு தேவையான அளவு, அதாவது பெரிய உள்ளி மூணு உள்ளி, அதே மாதிரி பெரிய தக்காளி பழம் மூணு தக்காளி பழம், இஞ்சி ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, இந்த ரெண்டையுமே நல்லா க்ளீன் பண்ணி மிக்ஸ் பண்ணி, மிக்சியில் அரைக்கக்கூடாது, கையால் தள்ளி எடுக்கும்போது அது வந்து பேஸ்ட் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதே போல் பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா. அது கூடால நம்மளுக்கு இந்த பாருங்கள் பட்டை கிராம்பு இந்த மாதிரி இந்த பேக்கெட் ஒரு பேக்கெட் பத்து ரூபா பேக்கெட் ஒரு பேக்கெட் யூஸ் பண்ணுறோம். ஒரு பேக்கெட் தயிர், அதேமாதிரி மட்டன் மசாலா பேக்கெட்டு ஒரு பேக்கெட் மட்டன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா பேக்கெட்டு ஒரு பேக்கெட்டு. இதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம். பொதுவாக வந்து கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணக்கு தான் இந்த எலுமிச்சம்பழம் போடுவாங்க. இது ரேபிட் வந்து ஒயிட் மீட் தான், ஸோ எலுமிச்சம்பழம் தேவை கிடையாது. இருந்தாலும் ஒரு டேஸ்ட்டுக்காண்டி எலுமிச்சம்பழம். புதினா இலை இருக்குது, மல்லி இலை இருக்குது, அப்புறம் உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இவ்வளோ தான். இதை வச்சு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் எடுத்து அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குறோம். அதை வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் வெங்காயம் போடுறோம். பொதுவாக எண்ணெய் வந்து இந்த அளவு தேவை கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு நம்ம பண்ணிக்கிட்டு கடைசி நேரத்தில் எல்லாமே வெந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு தனியாக வந்துடும். சப்போஸ் நமக்கு தேவையில்லைன்னா அந்த எண்ணெய் கூட நம்ம வடிகட்டி நம்ம வேஸ்ட்டாக எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஆரம்பத்தில் எண்ணெய் கம்மியாக ஊற்றி பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நீங்கள் நினைக்கிற டேஸ்ட்டு கிடைக்காது. ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் எண்ணெயை வந்து அதிகமாக ஊற்றிடுங்க. நீங்கள் தக்காளி பழத்தை வதக்கும் போது தக்காளி பழம் வந்து நல்லாவே, அதாவது மாவு மாதிரி வர்ற அளவுக்கு குழு குழுன்னு ஆகுற மாதிரி நீங்கள் நல்லாவே வதக்கிவிடணும். தக்காளி பழம் வந்து இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கி ஒரு பேஸ்ட்டு மாதிரி தக்காளி பழம் வரணும். அந்த அளவு வதங்கினா தான் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறம் மட்டன் மசாலா பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக போட்டுருங்க. இந்த மாதிரி கரம் மசாலா பாக்கெட்டு ஐம்பது கிராம் பாக்கெட்டில் ஒரு பாதி மசாலா போடுற மாதிரி பாருங்கள். நீங்கள் அதுக்கும் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு எரிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ பாதி போடுற மாதிரி பாருங்கள்.
தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் நல்லாவே கிளறி விட்டுருங்க. மசாலா வந்து நல்லா வேகிறது வரை நம்ம மசாலாவை நல்லா கிண்டி விட்டுருவோம். மசாலா நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அது கூட கொஞ்சம் போல் தயிர் ஊற்றுறோம். தயிர் தேவையான அளவு ஊற்றினா போதும். ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்கினீங்கன்னா அது ஒரு அரை பாக்கெட்டு போதும். அது கூடவே எலுமிச்சம்பழம் சாறையும் சேர்த்து புளிச்சு விட்டுருவோம். அதுக்கப்புறம் கூடல நம்ம இறைச்சி போட்டுருவோம். இந்த இறைச்சி கூடல நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இருக்கிற எண்ணெயிலேயே இதை வேக வச்சு எடுக்கணும். அடி பத்தாத அளவுக்கு நம்ம கிளறி மட்டும் விட்டுட்டு இருக்கணும். தண்ணி ஊற்றினாக்கி நீங்கள் டேஸ்ட் வந்து டோட்டலாகவே மாறிடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அப்படியே கிரேவியாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் வந்து, அதாவது மட்டன் சுக்கா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுக்கு ஒரு அழகான டேஸ்ட்டாக வரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டு மேலே கூட கொஞ்சம் ஆயில் மட்டும் ஊற்றி நீங்கள் அப்படியே மூடி வச்சிட்டா போதும். நல்லா வெந்து வர்றது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி ஆயிரும். இதே இது நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டன் கிரேவி டேஸ்ட்டுக்கு வந்துடும்.